தமிழ் சினிமாவில் இரு தூண்கள்னா அது rajini kamal. ரெண்டு பேருமே ஆரம்பத்துல இருந்த இப்போ வரைக்கும் போட்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது ஆரோக்கியமான போட்டியாக தான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. rajini Bhairavi படத்தில் ஹீரோவாக நடித்து அறிமுகமானார். அப்புறமா நல்ல நல்ல படங்களில் நடித்து முன்னணி நடிகராக மாறி அதிகமாக சம்பளம் வாங்கினார். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் rajini கமலை விட கம்மியாக தான் சம்பளம் வாங்கி தான் நடித்தாராம். அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலமாக ரஜினியும் திரைக்கு அறிமுகமானார். அந்த படத்தை பாலச்சந்தர் இயக்க கமலஹாசன் ஹீரோவாக நடித்தார். ஸ்ரீதேவி மற்றும் rajini அந்த படத்தில் புதுமுகமாக களம் இறங்குனாங்க. அதனால கமலுக்கு முப்பதாயிரம் சம்பளமும் புதுமுகமான ஸ்ரீதேவிக்கு ஐயாயிரமும் ரஜினிக்கு மூவாயிரமும் பேசப்பட்டு நடித்தாங்க. பல படங்களில் நடிச்சிருந்தாலும் ரஜினிக்கு அதிகபட்சமாக மூவாயிரம் நாலாயிரம் தான் சம்பளமா. ஆனால் அப்போது kamal முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்கிட்டு வந்தாராம். இதை பார்த்த ரஜினிக்கு ஒன்றுமே சொல்ல முடியாமல் ஒரு தடவை நடிகை ஸ்ரீதேவியிடம் kamal போல நானும் வளரணும், அவர் போல சம்பளம் வாங்கணும்னு ஏக்கத்தில் பேசினாராம். இதை ஸ்ரீதேவி ஒரு முறை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது போலவே பின் நாட்களில் கமலை ஓரங்கட்டி rajini அதிகம் சம்பளம் வாங்கி அசத்தியிருக்காரு. இப்போ கூட கமலை விட அதிக சம்பளம் rajini தான் வாங்குறாராம்.